ஃபீமேல் வந்து எப்படின்னா மோஸ்ட்டாக ஹார்மோனல் ரிலேட்டடாக இருக்கும் அவங்க உடம்பு. பீரியட்ஸ் கரெக்டாக ஆகுது, ஹார்மோனல் இம்பேலன்ஸ் இருக்குது, இல்லை பீரியட்ஸ் இர்ரெகுலர் இருக்குது, இதெல்லாம் பொறுத்து அந்த ஸ்ட்ரெயினில் வேரி ஆகும். ஏன் அப்படின்னா இது வந்து டிஸ்க்கு போன் அலைன்மெண்ட் ரெண்டும் மாறி இருக்கா, அதனால கூடிய பிரச்சனையாக வாங்க நீங்கள் என் பேஷண்ட்டு நான் பண்ணுறேன். இது ஆர்கான்லேருந்து வந்திருக்கு அப்படின்னா என்னால் கையே வைக்க மாட்டேன் சார், நீங்கள் ப்ளீஸ் ட்ரை சம்வேர் அப்படின்னு டீசெண்டாகவே சொல்லிடுவோம். இப்போது டிஸ்க்கு வந்து பல்ஜ் ஆகிருக்கு, வித் போனை வந்து மிஸ் அலைன்மெண்ட் ஆகிருக்கு. ஃபார் எக்ஸாம்பிள் எப்படி ஆகும் இது வந்து பார்த்திங்கன்னா பாடி அது நேச்சுரலாக கண்ட்ரோல் பண்ணணும், இந்த பொருளை இப்படி தான் எடுக்கணும், ஸ்ட்ரெயின் ஆகாதுன்னு. ஆனால் இவங்களுக்கும் அது இருக்கும், ஆனால் இவங்க அதை ஓவர் கம் பண்ணி முட்டியை மடிக்காமல் வளைஞ்சு எடுப்பாங்க. அந்த டைமில் பாடி வீக்காக இருக்குது, எலும்புல வந்து கோர் மசில் வீக்காக இருக்குது, ஸ்ட்ரென்த் இல்லை, விட்டமின் டி கம்மியாக இருக்குது, மசில் ரொம்ப வீக்காக இருக்குன்னா டிஸ்க்கு தெரிச்சு வெளியே வந்துடும்.
இப்போ ட்ரீட்மெண்ட்ஸ்க்காக நீங்கள் வெறும் கையை மட்டும் யூஸ் பண்ணாமல் ரோபோட்டிக் ட்ரீட்மெண்ட்லாம் பண்ணுறீங்கன்ற மாதிரி கேள்விப்பட்டிருக்கோம் சார். அது எப்படி சார் பண்ணுறீங்க? லாஸ்ட் வீடியோவில் நம்ம பேக் பெயின் எப்படி கண்டுபிடிக்கலாம், அதை எப்படி ப்ராப்ளத்தை ஃபைண்ட் பண்ணலாம் அப்படின்ற மாதிரி பார்த்துருந்தோம். இந்த வீடியோவில் பேக் பெயின்கான ட்ரீட்மெண்ட்டை பற்றி பார்க்கலாம் சார். நான் சர்ச் பண்ணும்போது D9 தெரப்பின்ற மாதிரி ஒன்று மென்ஷன் பண்ணியிருந்தீங்க. ஆக்சுவலாக D9 தெரப்பின்றதுனா என்ன சார்? ஒரு ஸ்பெஷல் தெரப்பியா பேக் பெயினுக்கு? அது எந்த மாதிரி treatment sir?
More than 15 years of ரிசர்ச்சில் இதை நாங்கள் வெறும் back pain, neck pain, spine related problems தான் பார்க்குறோம். இதில் வந்து டயக்னோஸ் ஒரு 5, ட்ரீட்மெண்ட் மெத்தட் ஒரு 4, அந்த மாதிரி டிசைன் பண்ணி பண்ணோம். ஸோ இது முழுக்க முழுக்க எங்களோட ரிசர்ச். நான் ஒரு ஸ்பைன் ரிசர்ச்சாக ஒரு ஃபியூ இயர்ஸாக பண்ணிகிட்ருக்கேன். அதில் நாங்கள் கண்டுபிடிச்சி இந்த 5 டயக்னோஸ்டிக்கு என்ன மாதிரி ட்ரீட்மெண்ட் பண்ணால் இதை நம்ம இந்த டிஸ்கை ரீப்ளேஸ் பண்ணி உள்ளே தள்ள முடியும் அப்படின்னு ஒரு ரிசர்ச்சோட அவுட்புட் எடுத்து அந்த D9. So நீங்கள் கேட்ட மாதிரி வெளியே யாரும் பண்ண முடியாது. இது என்னோட own way of treatment. Each and every individual யூனிக்காக இருக்கும் ட்ரீட்மெண்ட். ஏன்னா நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி எல்லா உடம்பும் ஒரே மாதிரி கிடையாது. ஈச் அண்ட் எவ்ரி இண்டிவிஜுவல் வேறு மாதிரி இருக்கும். அந்த உடம்பையும் அந்த பிரச்சனையும் டயக்னோஸ் பண்ணி அதை இணைச்சி ஒரு ட்ரீட்மெண்ட்டை டிசைட் பண்ணுவோம். அந்த டிசைட்மெண்ட்டை எப்படி இருக்கும்னா இதுக்கு ரிலேட்டடாக ரிசல்ட் இருக்கணும். இந்த உடம்புக்கு இதெல்லாம் பண்ணால் பெட்டராக இருக்கும், இதை பண்ணால் கரெக்டாக இருக்கும். அது அந்த டிசைடிங் அத்தாரிட்டி இருக்குது பார்த்தீங்களா, அதுதான் வந்து D9 தெரப்பியை வந்து மெயினாக ஃபோக்கஸ் ஆகும். ஃபார் எக்ஸாம்பிள் நீங்கள் கிரேட் 3ல் இருக்கீங்க, டிஸ்க் நல்லா வெளியே வந்திருக்கு, பட் இன்னும் கிரேட் 4க்கு போகல. இப்போ எனக்கு வந்து ஷார்ட் டைமில் அந்த டிஸ்க்கு வந்து உள்ளே ரீப்ளேஸ் ஆகணும். ஷார்ட் டைமில் குறையினா இனிஷியலாக என்ன செய்யணும்னா நரம்பு வந்து உள்ளே டச்சாக வந்து வெளியே வரணும். அப்போ அது ஃபஸ்ட்டு இன்ஃப்ளமேஷன் குறையணும். இன்ஃப்ளமேஷன் குறையத்துக்கு என்னென்னலாம் செய்யணுமோ ஃபஸ்ட்டு அந்த வேலையெல்லாம் ஃபஸ்ட்டு செஞ்சுருவோம். அதுக்கப்புறம் அந்த ப்ரெஷர் இருக்குது பார்த்தீங்களா, நர்வ் ப்ரெஷர் வந்து வெளியே வந்து விட்ரால் ஆகணும். விட்ரால் ஆகிறதுக்கு என்ன செய்யணும்னா நம்மளுக்கு ஃபஸ்ட்டு அந்த பேட்டர்ன் தெரியணும். போஸ்டீரியரில் போயிருக்கா, லேட்ரலில் போயிருக்கா, இல்லை போஸ்டீரியர் லேட்ரலில் போயிருக்கா, இந்த 3 பேட்டர்ன் தெரியும். அடுத்த பேட்டர்ன் ஆன்டீரியர். இந்த பேட்டர்னை கண்டுபிடிச்சிட்டோம் அப்படின்னா என்ன மாதிரி ப்ரெஷர்ஸை யூஸ் பண்ணலாம்னு டிசைட் பண்ண முடியும். ஃபார் எக்ஸாம்பிள் போஸ்டீரியர் லேட்ரல் ஒரு பேட்டர்ன் இருக்குது, இது வந்து ரைட் சைடு. இப்போ கண்டுபிடிச்சிட்டோம் அப்படின்னா இப்போ posterior lateral right side pattern கண்டுபிடிச்சாச்சு. இப்போ இதுக்கான ட்ரீட்மெண்ட் எப்படி இருக்கணும், ட்ரீட்மெண்ட்டோட ஓப்பனிங் எப்படி இருக்கணும், க்ளோசிங் எப்படி இருக்கணும். ஓப்பனிங் க்ளோசிங் என்னன்னா இந்த ஃபேசட் ஜாயிண்ட் வந்து இப்படி பண்ணிச்சுன்னா ஓப்பனிங், இப்படி பண்ணால் க்ளோசிங். இப்போ போஸ்டீரியர் லேட்ரல் அப்படின்னா ஃபார் எக்ஸாம்பிள் இது எனக்கு ரைட், இது லெஃப்ட் அப்படின்னு நான் வச்சுக்கிட்டேன் அப்படின்னா இந்த ரைட்டில் வந்து போஸ்டீரியர் லேட்டரல் வந்திருக்கு இந்த டிஸ்க் இந்த மாதிரி அப்படின்னா, இந்த டிஸ்க் இப்போ உள்ள தள்ளுறதுக்கு இப்போ நான் இதை ஃபஸ்ட்டு இந்த டிஸ்க்குக்கான ட்ரீட்மெண்ட்டை பண்ணணுமா இல்லை க்ளோசிங் ட்ரீட்மெண்ட்டை பண்ணணுமா, இந்த டிசைடிங் அத்தாரிட்டி ரொம்ப முக்கியம். இது எப்படி வச்சு நாங்கள் டிசைட் பண்ணணும்னா, இது எந்த அளவுக்கு டேமேஜை பொறுத்து. டேமேஜ் ஜாஸ்தியாக இருந்துச்சுன்னா டிஸ்க்கை ஃபஸ்ட்டு உள்ள சக்கின் பண்ணுவோம். இல்லை டேமேஜ் கம்மியாக இருக்குன்னா இல்லை க்ளோசிங்கை ஃபஸ்ட்டு கான்சன்ட்ரேட் பண்ணுவோம். மோஸ்ட்டாக நாங்கள் பேஷண்ட்க்கு ஏற்ற மாதிரி அந்த டிசைடிங் அத்தாரிட்டியை நான் எடுப்பேன். அந்த பெயினோட தன்மையும் அந்த உடம்போட தன்மையை வச்சு நான் அந்த டிசைட் பண்ணுவோம். ஸோ இந்த டிசைடிங் வந்து எப்படி இருக்குன்னா, இதை ப்ரோட்டோகால் மாதிரியோ இல்லை எழுதி கொடுத்தோ பண்ண முடியாது. ஈச் அண்ட் எவ்ரி இண்டிவிஜுவலை ஒன் ஆன் ஒன் ஃபேஸ் பண்ணி பேசுகிறப்ப தான் அது எங்களுக்கு தெரிய வரும். ஓகே, இந்த பேஷண்ட்க்கு இவ்வளோ உடம்புல ஸ்ட்ரென்த் இருக்குது, இவங்களோட மைண்ட் கான்ஃபிடென்ட் நல்லா இருக்குது, ஸோ தைரியமாக பெயினில் பிரேக் பண்ணி எடுக்கலாம் அப்படின்னு பண்ணால் அப்போ தைரியமாக டிஸ்கில் பண்ணுவோம். இல்லை பெயின் த்ரெஷோல்ட் ஜாஸ்தி இருக்குது, பெயின் ரொம்ப சென்சிட்டிவ் ஜாஸ்தியாக இருக்குது, இவ்வளோ ப்ரெஷர் போட வேணாம் அப்படின்னா அப்போ க்ளோசிங்கில் இருந்து ஸ்டார்ட் பண்ணுவோம். டிபெண்ட்ஸ். ஸோ ஒரு சில பேஷண்ட் ஒரு சில ட்ரீட்மெண்ட்டு மாற்றி பண்ணு வச்சுக்கோங்களேன், வலி அப்படியே ஜாஸ்தியாயிரும். இந்த கணக்கெல்லாம் இருக்குது. ஸோ இதெல்லாம் பார்த்து இதெல்லாம் செஞ்சு ஈச் அண்ட் எவ்ரி இண்டிவிஜுவலுக்கு ஏற்ற மாதிரி சிற்பி செதுக்குற மாதிரி ட்ரீட்மெண்ட்டை செதுக்கும். ஸோ அப்போ தான் இந்த ரிசல்ட் வந்து பார்த்திங்கன்னா எங்களுக்கு நல்லபடியாக தலை தூக்கும். இப்போ டிஸ்க்கு வந்து பல்ஜ் ஆயிருக்கு, வித் போனும் வந்து மிஸ் அலைன்மெண்ட் ஆயிருக்கு. ஃபார் எக்ஸாம்பிள் எப்படி ஆகும், இது வந்து பார்த்திங்கன்னா போஸ்டீரியர், இது ஆன்டீரியர், இது ரைட்டு, இது லெஃப்ட்டு. இப்போ வந்து போஸ்டீரியர் ரைட் அப்படி வந்துச்சுன்னா இந்த போன் இந்த மாதிரி திரும்பிருச்சு, திரும்பி டிஸ்க்கு இந்த வந்து போஸ்டீரியரில் வந்துச்சு.
ஓகே,
இப்போ நான் என்ன செய்யணும், முதல்ல டிஸ்கை ரீப்ளேஸ் பண்ணுமா இல்லை போனை திருப்பணுமா? இந்த டிசிஷன் எடுக்கிறது தான் ட்ரீட்மெண்ட்டோட பெரிய ஒரு வேலையே.
ரைட்.
இதை எப்படி எடுப்போம்னா ஈச் அண்ட் எவ்ரி இண்டிவிஜுவல் பேஷண்ட்க்கு ஏற்ற மாதிரி அந்த டிசிஷன் மாறும். பெயின் ஒரு சிலருக்கு ஒரே மாதிரி இருக்கும், ஆனால் டிசிஷன் பேஷண்ட்க்கு ஏற்ற மாதிரி மாறும். இதை நாங்கள் எங்களுக்கு அந்த எக்ஸ்பீரியன்ஸில் அதை வச்சு வச்சு போடுறப்ப தான் அது தெரிய வரும்.
இப்போ தொட்டு பார்த்து கண்டுபிடிப்பீங்களா இல்லை ஸ்கேன் பண்ணி?
ஒரு வே ஆஃப் தொட்டு பார்க்குறது, இன்னொரு வே எங்களுக்கு கண்டிப்பாக ஸ்கேனோட ஃபிலிம் வேணும், அதுக்கப்புறமா பெயினோட ஸ்கோர், இதெல்லாம் வச்சு தான் அந்த டிசிஷனுக்கு போவோம்.
நிறைய பேருக்கு அதை செக் பண்ணி எல்லாமே நார்மலாக தான் இருக்குது, அப்பவும் பெயின் இருக்குது அப்படின்ற போது அது வேறு ஏதாவது ரீசன் இருக்குங்களா?
கண்டிப்பாக இப்போ இதை செக் பண்ணி டிஸ்க் அலைன்டு கரெக்டாக இருக்குது, போன் அலைன்மெண்ட் கரெக்டாக இருக்குன்னா மேபி சிஸ்டம் உள்ள ஏதாவது ப்ராப்ளமாக இருக்கலாம், ஆர்கன்ஸ் உள்ள ஏதாவது ப்ராப்ளமாக இருக்கலாம், அதையும் கண்டுபிடிக்கணும்.
ஓகே,
எது கண்டுபிடிச்சி இப்போ ரெண்டு பெயின் எல்லாம் ஒரே மாதிரி தான் இருக்கும். இவன் ஆர்கனில் ப்ராப்ளம் வந்து பேக் பெயின் ட்ரீட்மெண்ட் தான் எப்படி ட்ரீட்மெண்ட் பண்ண முடியும்?
ரைட், கரெக்டான treatment.
பண்ண முடியாது. சார் நம்ம இவ்வளோ பேசியிருக்கோம், பார்த்துட்டு சார் நீங்கள் இவ்வளோ சொன்னீங்க, அப்போ எனக்கு நீங்கள் பண்ணுங்கள், ஆனால் அது ஆர்கான் ப்ராப்ளமாக இருக்கும், நான் எப்படி பண்ண முடியும்? ஸோ நாங்கள் என்ன பண்ணோம், கிளியராக டயக்னோஸ் பண்ணி சார் உங்களுக்கு போனில் இந்த மாதிரி பிரச்சனையே இல்லை, இது முழுக்க முழுக்க ஆர்கானில் நிறைய பேஷண்ட் அந்த மாதிரி அமைச்சிருக்கிறோம்.
Right right right.
ஏன்னா அவங்க என்ன பண்ணிப்பாங்க, நீங்கள் ஏதோ நல்லா சொல்கிறீங்க, ஏதோ பண்ணுவீங்க போல், ஏதாவது பண்ணுங்கன்னுவாங்க. சார் அப்படியெல்லாம் பண்ண முடியாது, இது வந்து டிஸ்க்கு போன் அலைன்மெண்ட் ரெண்டும் மாறி இருக்கா, அதனால கூடிய பிரச்சனையாக வாங்க நீங்கள் என் பேஷண்ட்டு நான் பண்ணுறேன், இது ஆர்கான்லேருந்து வந்திருக்கு அப்படின்னா என்னால் கையே வைக்க மாட்டேன் சார், நீங்கள் ப்ளீஸ் ட்ரை சம்வேர் அப்படின்னு டீசெண்டாகவே சொல்லிடுவோம். இதுலேயே இந்த பிரச்சனையே ஒரு சில பிரச்சனையில் கை வைக்க மாட்டோம். கிரேட் 5ல் வந்து சிவியர் ஜாஸ்தியாக இருந்துச்சு, பேஷண்ட் அன்கோஆப்ரேட்டிவ் வந்தால் கை வைக்க மாட்டோம்.
Okay okay okay.
ஏன்னா நீங்கள் என்ன பண்ணாலும் அந்த பேஷண்ட் ரிசல்ட் வராது. நீங்கள் இவ்வளோ சொன்னீங்க, இப்போ என்ன பண்ணுவாங்க, இங்கே வந்து ஒரு மோஸ்ட் ஆஃப் the patient ரிசல்ட்டோட போயிடுவாங்க. 95 90 to 95% ரிசல்ட்டோட போயிடுவாங்க. ஒரு சில பேஷண்ட் இந்த கிரேட் 5 சிவியரில் வருவாங்க. இவங்கள பார்த்துட்டு எனக்கு அதே மாதிரி ரிசல்ட் கொடுன்னுவாங்க.
Okay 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 patient
அது முடியாது, பண்ண முடியாது. ஸோ நாங்கள் அதை முதலே பார்த்து இவங்க இந்த கேட்டகரியில் இதை வேணாம், இதை நாங்கள் எடுக்க மாட்டோம் அப்படின்னு சொல்லி அனுப்பிச்சிடுவோம். ஏன்னா நாங்கள் ரிசல்ட் வராத கேஸ் வராதுன்ற கேஸு எங்கள் ட்ரீட்மெண்ட்டில் இருந்துச்சுன்னா அதை எடுக்க மாட்டோம். அது மேபி வேறு இடத்துல வரலாம், வேறு எங்கேயோ வரலாம். எங்களுக்கு இது வராதுன்னு தெரிஞ்சிச்சுன்னா we never touch.
இப்போ சார் ஹவுஸ் ஒய்ஃபாக இருக்காங்க, இப்போ வீட்டிலலாம் வேலை செய்கிறாங்கன்னும் போது அவங்களுக்கு பேக் பெயின் வருது, குனிகிறாங்க, நிமிர்ந்து வேலை செய்கிறாங்க, சம்திங் ஏதோ சிலிண்டர் சேஞ்ச் பண்ணுறாங்க, தூக்குறாங்கன்னும் போது அந்த டைமில் டிஸ்க் பல்ஜ் ஆகுது. அது கரெக்டான ப்ராப்பரான பொசிஷனில் அவங்க வெயிட்டை லிஃப்ட் பண்ணலன்னும் போது டிஸ்க் ப்ராப்ளம் வருதுன்னும் போது அவங்களுக்கு வர ப்ராப்ளம்க்கும் இப்போ மென் அவங்களுக்கு வர டிஸ்க் ப்ராப்ளம்க்கும் நிறைய டிஃப்ரென்ஸ் இருக்குமா, இல்லை ஸ்பைனே ரெண்டு பேருக்கும் மாறுமா, சேஞ்ச் ஆகுமா?
நான் என்ன சொன்ன மாதிரி நம்ம எல்லாரோட ஃபேஸும் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக இருக்கிற மாதிரி எல்லாரோட பெயினும் ஸ்ட்ரெயினும் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக தான் இருக்கும். இப்போ எஸ்பெஷலி நீங்கள் மேல் ஃபீமேல் பிரித்து கேட்டிங்க இல்லையா, ஃபீமேல் வந்து எப்படின்னா மோஸ்ட்டாக ஹார்மோனல் ரிலேட்டடாக இருக்கும் அவங்க உடம்பு. பீரியட்ஸ் கரெக்டாக ஆகுது, ஹார்மோனல் இம்பேலன்ஸ் இருக்குது, இல்லை பீரியட்ஸ் இர்ரெகுலர் இருக்குது, இதெல்லாம் பொறுத்து அந்த ஸ்ட்ரெயினில் வேரி ஆகும். ஏன் அப்படின்னா மசில் அதுக்கேற்ற மாதிரி தான் எப்பவுமே உடம்புல கண்ட்ராக்ட் ஆகும். மசில் ஃபுல்லாக வீக்காக இருக்குது, சரியாக கண்ட்ராக்ட் இல்லை, கோர் மசில் வீக்காக இருக்குன்னா டிஸ்க்கு தெரிச்சு வந்துடும் இன்ஜுரி. அப்போ மசில் நல்லா கண்ட்ராக்ட் ஆகுது, ஹார்மோனல் இம்பேலன்ஸ் இல்லை, ட்ரீட்மெண்ட் பண்ணுறோம் அப்படின்னா சூப்பராக ரிசல்ட் வரும். இப்போ மேலுக்கு மோஸ்ட்டாக இந்த ஹார்மோனல் பிரச்சனை பெருசாக இருக்காது, இன்ஜுரி மட்டும் தான் இருக்கும்.
ஓகே.
அப்போ மேல் வந்து ரிசல்ட் எடுக்கிறப்ப கிரேட் 3க்குள்ளே இருக்கிறான் அந்த ஸ்ட்ரெயின் அப்படின்னா ரிசல்ட்டை பக்காவாக எடுக்க முடியும்.
இப்போ ஃபீமேல் போது கொஞ்சம் காம்ப்ளிகேட்டடாக இருக்கும்.
காம்ப்ளிகேட்டட் கிடையாது. என்ன மாதிரி டைப் ஆஃப் இன்ஜுரின்றதை பொறுத்தா வேரி ஆகும் எல்லாமே.
ஓகே.
நாங்கள் எடுக்கிற இதுவரையும் எங்களுக்கு ஃபீமேல் கேஸு சொல்லப்போனால் மேலை விட ஃபீமேல் கேஸு சக்ஸஸ் ரேட் ஜாஸ்தி எங்களுக்கு. 99.9ன்னு சொல்லலாம். மேலுக்குனாலும் 95 அப்படின்னு சொல்லலாம். ஃபீமேல் 99.9 நாங்கள் எடுத்த கேஸ் எல்லாமே.
பட் ஆனால் ப்ராப்ளம்ஸ் நிறைய ஃபீமேலுக்கு தான் அதிகமாக வருது.
நம்ம என்ன பிரச்சனை டயக்னோஸ் பண்ணுறோன்னு பொறுத்து அதுதான் விஷயம். நீங்கள் என்ன டயக்னோஸ் பண்ணீங்க, நீங்கள் ஒரு விஷயத்தை டயக்னோஸ் பண்ணிட்டு ட்ரீட்மெண்ட்டை மாற்றி கொடுத்தீங்கன்னா எப்படி போகும்?
ஓகே
இப்போ நான் சொன்னேன் இல்லையா, இப்போ கிரேட் 4 எடுத்துட்டீங்க, கிரேட் 4 சிவியர் கேஸு.
ஓகே
நான் ட்ரீட்மெண்ட் வந்து நானே இப்போ ஒரு 4 விதமாக ரிசர்ச் பண்ணி வச்சுருக்கேன். கிரேட் 4க்கு போஸ்டீரியர் லேட்ரல் டிஸ்ஃபங்க்ஷனு, இதுக்கு வந்து டைப் 2 ட்ரீட்மெண்ட் கொடுத்தீங்கன்னா சேராது, பெயின் அப்படியே தான் இருக்கும்.
ஓகே.
இப்போ இதுக்கு டைப் 3 ட்ரீட்மெண்ட் கொடுத்தீங்கன்னா வலி கூடிடும். டைப் 4 கொடுத்தா தான் கூடும் அதுக்கு.
ம்.
ஸோ நீங்கள் அதை எதை கொடுக்குறீங்க, எதை பண்ணுறீங்க, எவ்வளோ நாளாக ஃபிக்ஸ் பண்ணுறீங்க, என்ன டார்கெட், இதை பொறுத்து எல்லாமே வேரி ஆகும்.
ஓகே. இது வந்து க்யூர் ஆகிற டைம்னு ஏதாவது ஒரு பீரியட் வந்து இருக்கிற ப்ராப்ளத்தை பொறுத்து ட்ரீட்மெண்ட்டை பொறுத்து மாறுங்களா, இல்லை எப்படி சார் அது?
எஸ், ப்ராப்ளத்தை பொறுத்து மாறும். கிரேடு 1ல் இருந்துச்சுன்னா maximum 5 days, grade 2 10 days, grade 3 10 to 15, grade 4 20 to 40 days வரையும் ஆகலாம்.
இது காமனாக நீங்கள் சொல்கிறது. பட் அது வந்து பீப்புளை பொறுத்து மாறுமா,
காமனாக பீப்புளை பொறுத்து மாறும். கிரேட் 4 இருக்கணும், 20 டேஸ்லேயே கம்ப்ளீட்டாக இல்லாமலாம் பண்ணியிருக்கணும்.
அவங்களோட immunity level something?
Immunity, yes exactly, immunity, அவங்களோட ஸ்ட்ரென்த்து, ஸ்டாமினா, டைப் ஆஃப் இன்ஜுரி எவ்வளோ ரணம் ஆழமாக இருக்குது, இதை தவிர அவங்க எவ்வளோ கோஆப்ரேட்டிவாக பாசிட்டிவ் மைண்ட் செட்டப்பில் இருக்கிறாங்க.
இது பெர்மனன்ட் க்யூராக இருக்குமா சார், இல்லை திருப்பியும் ஃப்யூச்சரில் நம்மளுக்கு இந்த ப்ராப்ளம் திருப்பியும் வர சான்சஸ் இருக்குங்களா?
இந்த ட்ரீட்மெண்ட்டில் எந்த ட்ரீட்மெண்ட்டுமே நீங்கள் ஒரு ட்ரீட்மெண்ட் எடுக்கிறீங்கன்னா அதை நீங்கள் தான் பாதுகாத்துக்கணும்.
அதுக்கப்புறம் நம்ம எப்படி அதை மெயின்டைன் பண்ணுறோம்?
அதை மெயின்டைன் பண்ணுற போது தான். இப்போ சுகர் ஒருத்தருக்கு வந்திருக்கு அப்படின்னா மருந்து எடுத்திங்கன்னா மெயின்டைன் ஆகும், விட்டுட்டிங்கன்னா இன்க்ரீஸ் ஆகிடும். ஹெட்டேக் வருதுன்னா அந்த டைமுக்கு எடுக்கிறீங்க, அது சரியாயிடுச்சு. திருப்பி அந்த டோலோ 650 நான் போட்டேன், என் லைஃப்பில் எனக்கு ஹெட்டேக்கே வரக்கூடாதுன்னு கிடையாது. ஸ்ட்ரெயின் ஆனால் வரதான், மழையில் நினைச்சா வரதான் செய்யும், எக்ஸஸாக ஸ்ட்ரெஸ் ஆனால் வரதான் செய்யும். அந்த மாதிரி ஸ்ட்ரெயின் ஆயிடுச்சுன்னா பேக் பெயின் வரதான் செய்யும். அது டிபெண்ட்ஸ் ஆன் இண்டிவிஜுவல். இது வந்து இந்த கொஸ்டின் இந்த இதுக்கு பொருந்தாது.
ஓகே. இப்போ சார் எனக்கு பெருசாக எனக்கு டிஸ்க்லலாம் ப்ராப்ளம் இல்லை, பேக் பெயின் வருது, மைல்டாக வருது அப்படின்னும் போது சின்ன சின்ன தப்பு பண்ணுறாங்கன்னும் போது நார்மலாக ஒருத்தவங்க ஒரு வெயிட் லிஃப்ட் பண்ணணும் போது ஸ்பைன் ப்ராப்ளம் வராமல் அது எப்படி பேசிக்காக லிஃப்ட் பண்ணணுன்றீங்க? எந்த பொசிஷனில் இருந்தால் கரெக்டாக இருக்கும்?
நீங்கள் எந்த வெயிட்னாலும் அப்படியே நின்ன மாதிரி குனிஞ்சு எடுக்கக்கூடாது.
ஓ, இந்த இது இப்படி இப்படி பெண்ட் ஆகக்கூடாது.
முட்டியை மடிச்சுட்டு இப்படி பெண்டாகி குனிஞ்சு எடுக்கக்கூடாது. நீங்கள் முட்டியை மடித்து உட்காந்து எடுத்தீங்கன்னா ஸ்ட்ரெயினே இல்லைங்க, ஜீரோ ஸ்ட்ரெயின்.
நம்ம வெயிட் லிஃப்ட் பண்ணுற மாதிரி சொல்கிறீங்க, முட்டியை மடித்து.
முட்டியை மடிஞ்சு இப்போ கீழே குழந்தை அந்த வேலை தெளிவாக செய்யும். பெரியவங்க தான் என்ன பண்ணுவாங்கன்னா டேரெக்டாக குனிஞ்சு எடுப்பாங்க. நீங்கள் எந்த குழந்தை கீழே விழுந்துச்சுன்னா போடுங்க, அந்த குழந்தை குனிஞ்சு எடுக்காது, உட்காந்து எடுக்கும், முட்டியை வளைச்சு தான் எடுக்கும். ஏன்னா பை நேச்சுரலாகவே அது ப்ராசஸ் தான் தெரியும். இதே பெரியவங்க பார்த்தீங்கன்னா முட்டி போட்டு எடுக்க மாட்டாங்க, இவங்க அதை கண்ட்ரோல் பண்ணுவாங்க. பாடி அது நேச்சுரலாக கண்ட்ரோல் பண்ணணும், இந்த பொருளை இப்படி தான் எடுக்கணும், ஸ்ட்ரெயின் ஆகாதுன்னு. ஆனால் இவங்களுக்கும் அது இருக்கும். ஆனால் இவங்க அதை ஓவர் கம் பண்ணி முட்டியை மடிக்காமல் வளைஞ்சு எடுப்பாங்க. அந்த டைமில் பாடி வீக்காக இருக்குது, எலும்புல வந்து கோர் மசில் வீக்காக இருக்குது, ஸ்ட்ரென்த் இல்லை, விட்டமின் டி கம்மியாக இருக்குது, மசில் ரொம்ப வீக்காக இருக்குன்னா டிஸ்க்கு தெரிச்சு வெளியே வந்துடும்.
இப்போ ட்ரீட்மெண்ட்ஸ்க்காக நீங்கள் வெறும் கையை மட்டும் யூஸ் பண்ணாமல் ரோபோட்டிக் ட்ரீட்மெண்ட்லாம் பண்ணுறீங்கன்ற மாதிரி கேள்விப்பட்டிருக்கோம் சார். அது எப்படி சார் பண்ணுறீங்க?
ஸோ இது வந்து எல்லாமே நம்ம ரிசர்ச் பேஸ்டு, கொஞ்சம் கையில் வச்சு பண்ணுவோம். கொஞ்சம் வந்து ரிசர்ச் வந்து ரொபோட்டிக் நாங்களே கஸ்டமைஸாக ஒரு சில கம்பெனிக்கிட்ட பேசி எனக்கு இந்த மாதிரி இவ்வளோ ப்ரெஷரில் மிஷின் வந்து விட்ரா ஆகணும், இவ்வளோ ப்ரெஷரில் கொடுக்கணும்.
ஓகே,
ஒரு சில கம்பெனிக்கு நாங்களே மிஷின் டிசைன்லாம் கொடுத்துருக்குறோம்.
சூப்பர்.
இப்படி பண்ணிங்கன்னா பெட்டராக இருக்கும், இந்த மாதிரி பண்ணிங்கன்னா இவ்வளோ ஃபோர்ஸில் கொடுத்தீங்கன்னா அந்த டிஸ்க்கு வந்து மூவ் ஆகும். ஏன்னா நாங்கள் ரிசர்ச் பண்ணிட்டு இருந்தாலும் நிறைய கம்பெனி எங்களை அப்ரோச் பண்ணி இந்த டவுட்ஸ் எல்லாம் கேட்பாங்க.
ம்
ஸோ நாங்கள் இதெல்லாம் கொடுப்போம். ஸோ அது நாங்கள் கொடுத்து நாங்களும் எங்களுக்கு கஸ்டமைஸ் தான் வாங்குவோம். ஸோ நான் சொன்னேன் இல்லையா இவ்வளோ வேலை பண்ணுறேன்னு, இப்போ இந்த வேலை வந்து எல்லாருனாலையும் பண்ண முடியாது. ஆல்பர்ட் ஐன்ஸ்டீன்னா ஒருத்தர் தான். அந்த மாதிரி வந்து ஒவ்வொருத்தரோட என்ன மாதிரி வேலையை கையில் எடுக்கிறாங்க. ஸோ என்னோடய ஃபோக்கஸ் கான்சன்ட்ரேஷன் இதில் தான் இருக்கும். ஸோ அப்போ நான் யோசிப்பேன், எனக்கு இந்த மிஷின் இவ்வளோ இதில் இருந்தால் பெட்டராக இருக்கும், இந்த லெவலில் மூவ் ஆனால் பெட்டராக இருக்கும். ஸோ நான் இதை கம்பெனிகிட்ட அப்ரோச் பண்ணி கேட்பேன், இந்த மாதிரி வேணால் அவங்க ரெடி பண்ணி கொடுப்பாங்க, அதுக்கான காஸ்ட்டை கேட்பாங்க. டெஃபினட்டாக நம்ம கொடுத்தா தான் கிடைக்கும். ஸோ அது இப்போ மோர் தென் லேக்ஸ்லேவே இருக்குது. ஒரு சில கம்பெனிலாம் ஸோ மெனி லேக்ஸ் கேட்பாங்க. ஸோ நம்ம கொடுத்தப்பறம் நம்ம கேட்குற மாதிரி பக்காவாக அது எப்படி அப்ரூவோட வாங்கி கொடுத்துருவாங்க.
ஏன்னா நம்ம இந்தியாவில் யாரும் மோஸ்ட்டாக அதை பண்ணுறது கிடையாது. வெளியே கண்ட்ரியில் தான் நம்ம இந்தியன் மார்க்கெட்டில் சொல்லி அவங்க அதை வெளியே கண்ட்ரியில் சொல்லி இந்த மிஷின் இந்த மாதிரி இருக்குது, அது வந்து எப்படி அப்ரூவோட வாங்கி கொடுப்பாங்க. ப்ராக்டிஸ்க்கு அது நல்லாவே ஹெல்ப் பண்ணும்.
ஓகே சார், என்ன தான் அட்வான்ஸ் டெக்னாலஜி ரோபோட்டிக் ட்ரீட்மெண்ட் பண்ணாலும் பட் அது ஆக்சுவலாக நீங்கள் கையில் பண்ணுற அளவுக்கு அது அந்த அளவுக்கு எஃபெக்டிவாக அக்யூரேட்டாக இருக்குங்களா?
அதுதான் மோஸ்ட் அக்யூரேட்டாக இருக்கும். அதுதான் சயின்ஸையும் வர்மாவையும் மிக்ஸ் பண்ணியிருக்கோம். நம்ம ட்ரெடிஷ்னலையும் நம்ம சயின்ஸையும் மிக்ஸ் பண்ணி ஒரு உருவம் எடுத்தால் D9 therapy. ரெண்டுமே இதுதானா, அது மட்டுமே போகாது, இது மட்டுமே போகாது. அந்த உடம்புக்கு எதெல்லாம் தேவையோ அதை ஒரு டிசிஷன் மேக்கிங் போகிறோம் இல்லையா, அதான் என்னோட ஓன் வே ஆஃப் இண்டிவிஜுவல் யூனிக்கான டிசிஷன் மேக்கிங்.
ஓகே
டிசிஷன் மேக்கிங் என்ன பண்ணலாம், எந்த மாதிரி செய்யலாம், எவ்வளோ நாளாக செய்யலாம், எப்பப்போ செய்யலாம், எதை செய்யக்கூடாது, அதுக்கேற்ற மாதிரி போகும்.
ஓகே.
இது எதுவுமே ஃபிக்ஸட் கிடையாது. ஃபிக்ஸட் இதுக்கு பண்ண முடியாது.
இப்போ ஃபுல் அண்ட் ஃபுல் அதில் மட்டும் ரொபோட்டிக்கில் மட்டும் பண்ணாமல் அது தேவையான நீடு இருக்கும்போது மட்டும் அதுக்கு யூஸ் பண்ணுங்க.
இருக்கிற போது மட்டும் அதை யூஸ் பண்ணிப்போம்.
ஓகே சார், இவ்வளோ நேரம் ரொம்ப அழகாக எல்லா கொஷின்ஸ்க்குமே ரொம்ப தெளிவாக எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கீங்க. பட் இந்த விஷயம் வந்து நிறைய பேருக்கு தெரிய வந்ததுன்னா கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். Thank you, thank you so much sir.
Thank you so much sir.